போச்சம்பள்ளி அருகே பாரூர் ஏரியில் இருந்து முதல் போக பாசனத்திற்காக தண்ணீர் திறப்பு கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் சரயு திறந்து வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே பாரூர் பெரிய ஏரியிலிருந்து கிழக்கு மற்றும் மேற்கு பிரதான கால்வாய்களில் முதல் போக பாசனத்திற்காக தண்ணீர் திறக்கப்பட்டது. இதன் மூலம் 2397 ஏக்கர் நிலங்கள் பயன்பெறும் வகையில் 2024ஆம் ஆண்டு ஜூலை 1 முதல் நவம்பர் மாதம் 12ஆம் தேதி வரை 135 நாட்களுக்கு தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. இதற்காக இன்று காலை பாரூர் ஏரியின் மதகை கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் சரயு திறந்து வைத்தார். அதன்படி பாரூர் பெரிய ஏரியில் இருந்து கிழக்கு மற்றும் மேற்கு பிரதான கால்வாய்களின் மூலம் முதல் 5 நாட்களுக்கு நாற்று விட தண்ணீர் விட்டும், பிறகு முறை பாசனம் மூலம் 3 நாட்கள் மதகை திறந்துவிட்டும், 4 நாட்கள் மதகை மூடி வைத்தும் சுழற்சி முறையில் நாள் ஒன்றுக்கு 6.00 மில்லியன் கன அடி வீதம் 1/7/2024 முதல் 12/11/2024 வரை மொத்தம் 135 நாட்களுக்கு 2397 ஏக்கர் நிலங்கள் பாசனம் பெறும் வகையில் 379.44 மில்லியன் கன அடிக்கு மிகாமல் முதல் போக பாசனத்திற்கு நீர் இருப்பு மற்றும் நீர் வரத்தினை பொறுத்து தேவைக்கேற்ப தண்ணீர் திறந்துவிட ஆட்சியர் உத்தரவிட்டு விவசாயிகள் தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்தி அதிக மகசூல் பெற வேண்டும் என கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் சரயு விவசாயிகளிடம் கேட்டுக்கொண்டார்.